ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே தனித்துவத்தோடு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதமே வந்து தெய்வீக மாதம்தான். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மட்டும் சும்மாவாங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம்தான். ஆடல் வல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்பெருமான் ஈசன் நடராஜராக காட்சி கொடுத்த இந்த ஒரு நாளில் ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது கொண்டாடுவாங்க. ஸோ ஆருத்ரா தரிசனம் பார்க்குறது அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக பாக்கியம் செய்தவர்களால் மட்டும்தான் முடியும். சிதம்பரம், உத்திரகோசமங்கை இப்படி ஒரு சில முக்கியமான இடங்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வழிபாடுகள்லாம் நடக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு ஆலயத்தில் போய் பாருங்கள். எங்கேயுமே போக முடியாதவங்க உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே சிவன் கோவில் இருக்குன்னா கண்டிப்பாக அங்கேயும் வந்து செய்வாங்க. ஸோ அங்கேயும் போய் நீங்கள் தரிசனம் செய்யலாம். ஒருவேளை உங்களால் வந்து ஆலயத்துக்கு போக முடியலை அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களாம் கவலை மட்டும் படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து இருந்த இடத்துல இருந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யலாம். ஸோ எம்பெருமான் ஈசனை நீங்கள் நினைத்தாலே அவர் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுத்துடுவார். அதனால் தவறாமல் எல்லாருமே இன்றைக்கும் நாளைக்கும் எம்பெருமான் ஈசனை பிரார்த்தனை செய்யுங்க. சொல்லப்போனால் இந்த நான் ரெண்டு நாட்களில் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த திருநாமத்தை வந்து மனசார வந்து உச்சரியுங்க. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு இணையான ஒரு மந்திரம் இன்னுமே எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஏன்னா பௌர்ணமி நாள் அப்படின்றதே சக்தி வாய்ந்த நாள் தான். இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறது நம்முடைய எண்ணங்கள் ஈடேறணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ ஆருத்ரா தரிசனம் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. ஆருத்ரா தரிசனத்தை பற்றியும் நம்மளுடைய எம்பெருமான் ஈசனுக்காக உருவாகி இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திருவண்ணாமலையில் எவ்வளோ பிரசித்தி பெற்றது அப்படின்றத பற்றியும் நம்ம நிறைய பதிவுகளை நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கோம். இருந்தாலுமே கூட திருவாதிரை விரதத்தை பற்றி இதில் கொஞ்சம் பார்க்கலாங்க. ஜனவரி மூணு சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் வந்திருக்கு. ஸோ இந்த நாளில் ஜனவரி ரெண்டு இரவு எட்டு மணி நாலு மணிக்கே வந்து தொடங்கி ஜனவரி மூன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு மணி வரைக்கும் நீடிக்குதுங்க. ஸோ இந்த நேரத்தில் ஆருத்ரா தரிசனம் செய்கிறதுனால சிவபெருமானுடைய அருளை நம்மளால் பெற முடியும் அப்படின்றது தான் நம்பிக்கையும் கூட. திருவாதிரை விரதம் ஏன் வந்து இருக்காங்க அப்படின்னா, திருவாதிரை அப்படிங்கிறது தமிழில் சிவபக்தர்களுக்கு பெரும் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவபெருமான் நந்தி வாகனத்தில் உலா வந்து ஆனந்த தாண்டவத்தை வந்து அரங்கேற்றினார் அப்படின்னு நம்பப்படுது. இதனால் சிவபெருமான் திருவாதிரை மகத்துவத்தில் சிவலிங்கமாக வந்து வழிபட்டார்.
அதாவது பழமையான புராண கதைகளை வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருவாதிரைக்கு நிறைய கதைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் காமதேவனுடைய கதைன்னு சொல்லுவாங்க. காமதேவன் சிவபெருமானுடைய தியானத்தை குழப்பியதால் சிவன் தன்னுடைய மூன்றாவது கண்ணால் காமதேவனை வந்து சாம்பலாக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா காமதேவனுடைய மனைவி ரவிதேவி சிவபெருமானிடம் கணவரை மீட்டு தருமாறு கேட்டிருக்காங்க. அப்போது சிவபெருமானினுடைய அருளால் காமதேவன் திருவாதிரை நாளில் தான் மறுபடியும் வந்து உயிர் பெற்றார் அப்படின்னு நம்பப்படுது. இதனால் திருவாதிரை புதிய தொடக்கங்களுக்கு ஏற்ற நாளாக வந்து பார்க்கப்படுதுங்க. அதே போல் திருவாதிரை நட்சத்திரனால தான் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியினுடைய திருக்கல்யாணம் நிகழ்ந்ததாக புராணங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த தெய்வ திருமணத்தை நினைவு கூறக்கூடிய வகையில் தான் திருவாதிரை வந்து கொண்டாடப்படுது. திருமணம் அப்படின்றது புனிதமான ஒன்று. ஸோ இந்த நாளில் திருமணங்களை நடத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் திருமணம் நடந்தது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து இது நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. வாய்ப்பு கிடைச்சிருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிகள்னு தான் சொல்லணும். ஏன்னா எம்பெருமான் ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கல்யாணம் நடந்த நாள் இல்லையா? ரொம்ப விசேஷமான நாள் தாங்க. இந்த திருவாதிரை நாளில் பெண்கள் வந்து விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்கிறது தான் வழக்கம். ஏன்னா பெண்கள் விரதம் இருக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான ஒரு நேரம், பெண்களால் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரதம் அப்படின்றதுனால தான் உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு நலம் கிடைக்கும், சகல வளங்கள் கிடைக்கும், கணவருடைய ஆயுள் வந்து நீடிக்கும் அப்படின்னுலாம் நம்பப்படுது. மேலும் இந்த விரதத்தில் திருவாதிரை களி அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சரிசி மற்றும் வெள்ளைக்கலவையை வந்து படைக்கிறது தான் ஒரு வழக்கம். ஸோ யாருக்கெல்லாம் திருவாதிரை களி செய்ய தெரியும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருவாதிரை களி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த பதிவில் திருவாதிரை அப்படிங்கிறது வெறும் கொண்டாட்டம் மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய முன்னோர்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய கலாச்சாரம், ஆன்மீகத்தினுடைய ஒரு அங்கம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். இந்த திருவாதிரை நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. அன்பு, பக்தி, ஒற்றுமை, புதிய தொடக்கம், இது எல்லாத்தையும் வந்து செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். அதனால தாங்க நம்முடைய நாட்டில் திருவாதிரை நோன்பு ரொம்பவே வந்து சிறப்பாக கொண்டாடப்படுது. ஸோ இது எதனால் அப்படின்றதையும் எதுக்காக கொண்டாடப்படுறாங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க, இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, இந்த ஜனவரி முழுக்க என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. ஸோ குருவால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக இப்போ நடக்க போகுது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு சிறப்பான இடத்துல இருந்து அருள்பாலிக்க போகிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய தொடக்கமே ரொம்ப சிறப்பாக தான் இருக்குங்க. இருந்தாலுமே கூட ஜனவரி மூணுக்கு அப்புறமா கண்டிப்பாக நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக வந்து இருக்குது அப்படின்னே சொல்லணும். இந்த டைமில் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஒரே நேரத்தில் வந்து ஒரே ராசியில் வந்து இருக்க போகிறாங்க. அதாவது நாலாவது வீட்டில் சனி பகவானும் ஏழாவது வீட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிற்போக்கு நிலையில் குரு பகவானும் இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய ராசியை வந்து பார்ப்பாங்க. இதனால் ராசியில் ஏற்படக்கூடிய ஆறு கிரகணங்களுடைய தாக்கமும் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நலம் அப்படின்றது கொஞ்சம் வந்து கெட்டு போகிற மாதிரி இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், முடிவெடுக்கிறது, மன ஆரோக்கியம், இப்படி எல்லா வகையிலுமே வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்குற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஏன்னா கடினமான உழைப்புக்கு பின்னாடி உங்களுக்கு வெற்றி இருக்குது. ஸோ கடின உழைப்புகள் அதிகரிக்கும். இந்த உழைப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய முயற்சிகள் வந்து இன்னும் டெவலப் ஆகும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எல்லாமே போக உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வணிக முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தாராளமாக வந்து எடுங்க. ஏன்னா வணிக முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக வந்து நடக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய வெற்றிகளை அடையறதுக்கான ஒரு அஸ்திவாரமே உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே வந்து ஏற்படும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வேலைக்கே நான் இன்ன வரைக்கும் போனதே இல்லைனா கூட உங்களை தேடி இப்போ நிறைய வேலைவாய்ப்புகள் வரும். ஸோ வரக்கூடிய வாய்ப்புகளை உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் அதுக்காக தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா எந்த ஒரு வாய்ப்புமே நம்ம வந்து தேடும்போது கிடைக்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் நமக்கு கிடைக்கும் பொழுதாவது நம்ம பயன்படுத்த பார்க்கணும். இல்லை அப்படின்னா நம்ம எந்த வகையிலுமே வந்து முன்னேற்றம் அடையவே முடியாது. சொல்லப்போனால் ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்து வைக்கிறாங்களோ அப்போ தான் வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் பணத்துக்கு பிரச்சனை இருக்காதுங்க. பண ஆதாயங்கள்லாம் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்றது மட்டும்தான் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்குது. ஸோ ரொம்ப கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் காதல் விஷயங்களும் ரொம்ப மிதமாகவே இருக்கும். ஒரு நேரத்தில் உங்களுக்கு திருமண உறவுகளில் கூட ஏற்ற இறக்கங்கள் வந்து ஏற்படுங்க. கவனிச்சே இருங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னா உங்களுடைய கவனத்தை நீங்கள் மேம்படுத்திக்கோங்க. கவன சிதறல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைய முடியும். அதே போல் குடும்ப வாழ்க்கையிலும் அப்படிதாங்க. உங்களுடைய பங்கேற்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் அங்கே எதுவுமே நடக்காது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சொல்லப்போனால் உங்களுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க முதல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை தாண்டி தான் அடுத்த விஷயம் அப்படின்றதே. ஆரோக்கியமான உணவை வந்து எடுத்துக்கணும். மூணாவது வீட்டில் ராகு இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக நோய்களை எதிர்த்து நீங்கள் போராடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ சமாளிக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய அன்றாட வழக்கத்தை மேம்படுத்துறதுலையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சரியான உணவு எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். நல்ல தூக்கம் இருக்கணும். அதே போல் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் யோகா, தியானம், உடற்பயிற்சி இதிலெல்லாம் வந்து ஈடுபடணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் பௌர்ணமிக்கு அப்புறமா இருக்குது, பௌர்ணமியிலேருந்து நீங்கள் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய பதிவில் எப்போதுமே கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் அதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு தனுசு ராசி நேயர்கள் வியாழக்கிழமையில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உணவுகளை வந்து தானமாக கொடுங்க. ஸோ யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்காவது உங்களுடைய கைகளால் அன்னதானம் செய்துங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். தவறாமல் இந்த எளிமையான விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்கள் மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை நம்ம பதிவேற்றம் செய்துகிட்டே இருக்கோம். ஸோ அதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.